விஜயை நேரடியாக வீழ்த்தணும்னாக்கா விஜயை வீழ்த்த வேண்டிய ஒரே விஷயம் புஸ்ஸி ஆனந்தை வீழ்த்தினா தான் முடியும். புஸ்ஸி ஆனந்தை அங்கேருந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு நம்ம உள்ளே போகணும்னாக்கா ஜான் ஆரோக்கியசாமியை பற்றின பேசின ஆடியோ வெளியிட்டால் ஜானுங்காலி புஸ்ஸி ஆனந்தங்காலி நம்ம உள்ளே போகலான்ட்டு ஆதவ் அர்ஜுனோ திமுகவோ திட்டமிட்டு இந்த அரங்கேற்றுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. இப்போ இது இன்னொரு கோணம். அப்போ விஜய் அவர்கள் தான் இந்த விஷயத்தை சீரியஸாக எடுத்துகிட்டு பார்க்கணும். நீங்கள் ரெண்டு மாதம் கழித்து படத்தை முடிச்சுட்டு இங்கே வந்து பார்க்குறதுக்குள்ளேயும் இங்கே கட்சியில் பெரிய நம்ம மாற்றம் ஏற்பட்டு பல பல நபர்களை குழப்பத்துக்கு உள்ளாக்கி இருந்தாக்கா கட்சி எப்படி மேலே வரும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ சீரியஸ்னஸ் உங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூலேயே நீங்கள் வந்து களத்துக்கு வந்திருக்கணும். நீங்கள் வெளியில் வந்தால் க்ரௌடு வரும்னு மற்ற விஷயத்தை சொல்லும் பொழுது ஏற்றுக்கொண்டோம். இந்த விஷயத்துக்கு க்ரௌடு வந்தால் தானே சக்ஸஸ். அப்போ அதற்கும் நீங்கள் வந்து கிரவுண்டில் வந்து இறங்கலன்னும் பொழுது நாளைக்கு இப்போ எப்படி காலம் வந்து ரஜினியை வர வரப்போறாரு கன்ஃபார்ம்னு கட்சியில் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் தடுத்துருச்சு. கமலஹாசன் சொல்லாமல் உள்ளாமல் உள்ளே வந்திருக்கிறாரு. சரத்குமார் வந்தார், இப்போ எங்கே போய் நிற்கிறான்னு பார்க்குறீங்க. விஜய்லாம் வருவார்ன்றது யாருக்கும் பெருசாக தெரியாது. நாளைக்கு காலம் ஒரு நபரை கொண்டு வந்து தள்ளுச்சு ஒரு அரசியலுக்குள்ளே வேற ஒரு ஆளை. அப்போ விஜயோட கூடாரத்தில் அதிருப்தியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர் அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.